சிறகடிக்க ஆசை சீரியல் நாளைக்கான பிரமலை பார்த்தீங்கன்னா ஸ்ருதி ரொம்பவே கோவமா அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஒரு பக்கம் ரவியும் மீனாவும் ஸ்ருதியை சமாதானப்படுத்தி கூட்டுறதுக்காக எவ்வளோ போய் பேசி பார்க்குறாங்க. ஆனால் ஸ்ருதி ரொம்பவே கோவமா இருக்கிறாங்க. அடுத்து ஸ்ருதி ரவி கிட்ட ரொம்பவே உறுதியாக சொல்லிடுறாங்க, உனக்கு நான் முக்கியமா அந்த நீத்து முக்கியமான நீயே முடிவு பண்ணிக்கோ. உண்மையிலே உனக்கு நான் தான் முக்கியம். நீ நினைச்சினா இப்பவே அந்த நீத்துடைய ஹோட்டலுக்கு போகக்கூடாது, அந்த ஜாப் நீ ரிசைன் பண்ண, அப்பதான் நான் உங்க கூட வருவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து ரவியும் யோசிச்சு பார்க்குறாங்க. ஸ்ருதி கிட்ட எனக்கு ஒன்றை விட வேற எதுவும் முக்கியம் இல்லை ஸ்ருதி, எனக்கு நீ தான் முக்கியம், நான் இப்பவே அந்த ஜாப் நான் ரிசைன் பண்ணிடுறேன், தயவு செய்து எங்களோட வா ஸ்ருதின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அடுத்து ஸ்ருதியும் ரவி கூட வந்துடுறாங்க. ரவி நீத்துக்கிட்ட போயிட்டு இந்த ஜாப் நான் ரிசைன் பண்றேன், இதுக்கு மேலே என்னால் கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நீத்து ரவி கிட்ட அவ்வளோ சீக்கிரம் இங்கேருந்து உங்களால் வேலையை விட்டு போக முடியாது ரவி அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்றாங்க. மீறியும் போனேன்னா பேர் சேர்ந்து எடுத்துக்கிட்டு எவ்வளோ ஃபோட்டோஸ் இருக்கு எல்லாத்தையுமே நான் சோசியல் மீடியாவில் விட்டு கண்டிப்பாக உங்களை அசிங்கப்படுத்திடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க. இது கேட்டு ரவி பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. ஏன் நீத்து நீங்க இவ்வளோ கேவலமா நடந்துக்கிறீங்க, இவ்வளோ கீழ்த்தனமா நீங்க போவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நீத்து என்ன பண்றது ரவி, என்னையே அறியாம உங்களை நான் உயிருக்கு உயிரா காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன், கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டு ரவி பயங்கரமா டென்ஷன் ஆகி நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க, உங்களால முடிஞ்சதை பார்த்துங்க, என்னால இந்த ஜாப்ல கன்டினியூ பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ரவி போயிடறாங்க. ஒரு பக்கம் விஜயாவும் மனோஜும் சேர்ந்து பத்திரத்தை எடுத்துட்டு போயிட்டு யாருக்கும் தெரியாம சிந்தாமணி கிட்டே கொடுத்துறாங்க. சிந்தாமணி அந்த பத்திரத்தை வாங்கிட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அந்த வீட்டுக்கு ஓனரா நான் ஆக போறேன்னு சொல்லிட்டு சிந்தாமணி மனசுக்குள்ளேயே சந்தோஷப்படுறாங்க. ரோஹிணி மனோஜுடைய கேஸ் மறுபடியும் கோர்ட்டுக்கு வருது. பேர்கிட்டையும் முடிவா கேட்கறாங்க. ஆனா ரோஹிணி எனக்கு மனோஜோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு விவாகரத்து வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மனோஜ் என்னால முடியாது, இவ கூட சேர்ந்துலாம் என்னால வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியா சொல்லிடுறாங்க. அடுத்து கோர்ட்ல ஜட்ஜ் முடிவு சொல்றாங்க, 6 மாசத்துக்கு ரோஹிணி மனோஜும் ஒரே வீட்டுல ஒன்னா வாழணும், மீறியும் அவங்களுக்குள்ள மனசு மாறலைன்னா 6 மாசத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு விவாகரத்து கொடுக்கப்படும்னு சொல்லிட்டு முடிவு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு விஜயா பயங்கரமா ஷாக் ஆறாங்க. ஒரு பக்கம் ரோஹிணி பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இந்த 6 மாசத்துக்குள்ள எப்படியாவது நம்ம மனோஜுடைய மனசை மாத்தி மனோஜ் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு திரும்பவும் விஜயாவோட வீட்டுக்கே போறாங்க. விஜயாவோ ரோஹிணியை பார்த்துட்டு பயங்கரமா கோவப்பட்டு கோவப்பட்டு ரோஹிணியை அடிக்கிறதுக்காக போறாங்க. திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு ஏறி பாவின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிட்ட பயங்கரமா கோவப்படுறாங்க. அடுத்து அண்ணாமலையோ நீ நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு விஜயா, எதா இருந்தாலும் கோர்ட்டு கேஸ்ன்னு போயிடுச்சு, அது 6 மாசத்துக்கு அப்புறம் டிவோர்ஸ் கிடைச்சா அவளே போயிடுவா, அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்லிட்டு அண்ணாமலை விஜயாவை சமாதானப்படுத்துறாங்க.